வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம் நம்ம எல்லாரோட மாச பட்ஜெட்டையும் டைரக்டா பாதிக்கிற ஒண்ணு. ஒரு பக்கம் Netflix, இன்னொரு பக்கம் Hotstar, நடுவுல பிரைம், சோனி லிவ், ஸ்பாட்டிஃபைன்னு நம்மளோட Subscriptions லிஸ்ட் நீண்டுட்டே போகுது. இது உங்களுக்கு மட்டும் இல்ல, உலகத்துக்கே ஒரு பெரிய தலைவலியா மாறிட்டு இருக்கு. சரி வாங்க, இது என்ன கதைன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன், உங்க போன்ல உண்மையிலேயே எத்தனை ஆப்ஸ்க்கு மாசா மாசம் ஆட்டோமேட்டிக்கா பணம் போயிட்டு இருக்கு? ஒரு 5ஆ இல்ல 10ஆ? சத்தியமா நம்மள நிறைய பேருக்கு சரியான கணக்கே தெரியாது. என்ன படம் பார்க்கலான்னு தேடுற நேரத்தை விட எந்தெந்த ஆப்புக்கு காசு கட்டுறோம்னு யோசிக்கிற நேரம் தான் இப்போ ஜாஸ்தியா இருக்கு. இந்த நிலைமைக்கு ஒரு பேரும் வச்சிருக்காங்க, Subscription Fatigue. அதாவது கட்டுக்கடங்காத சப்ஸ்கிரிப்ஷன்களால வர ஒரு விதமான சோர்வு. ஆனா இது வெறும் பணப்பிரச்சனை மட்டும்னு நினைச்சிடாதீங்க. இது மொத்த ஸ்ட்ரீமிங் இண்டஸ்ட்ரியுமே ஆட்டி படைக்கிற ஒரு பெரிய புயல். ஓகே, இந்த சப்ஸ்கிரிப்ஷன் ஃபேட்டிங்கிறத நாம ஒரு 3 தலை ராட்சசன் மாதிரி கற்பனை பண்ணிக்கலாம். இது நம்மள 3 விதமா தாக்குது. அதுல காசுங்கிறது ஒரு தலை மட்டும்தான். அப்போ மத்த 2 தலைகள் என்ன? வாங்க பார்க்கலாம். முதல் தலை ஃபினான்ஷியல் ஸ்ட்ரெஸ். ஆமா, இப்போ இருக்கிற முக்கியமான எல்லா ஆப்ஸையும் சப்ஸ்கிரைப் பண்ணா நம்ம பழைய கேபிள் டிவி பில்லை விட ஜாஸ்தியா வருது. ரெண்டாவது தலை டெசிஷன் பேரலைசிஸ். என்ன பார்க்கலான்னு ஒரு ஆப்ல 10 நிமிஷம் தேடி, அப்புறம் இன்னொரு ஆப்புக்கு போய் அங்கேயும் தேடி, கடைசியில கடுப்பாகி எதையுமே பார்க்காம தூங்க போறீங்களா? உங்களுக்கு இது நடந்திருக்கா? அதுக்கு பேர் தான் பாரடாக்ஸ் ஆஃப் சாய்ஸ். மூணாவது தலை ஆப் கேயாஸ். அடேங்கப்பா, 10 ஆப்புக்கு 10 பாஸ்வேர்டு, 10 பில்லிங் தேதி, இதெல்லாம் ஞாபகம் வச்சு மேனேஜ் பண்றதே ஒரு தனி வேலையா ஆயிடுச்சுல. சரி, இந்த பிரச்சனையெல்லாம் நமக்கு. ஆனா இதனால கம்பெனிங்க என்ன பண்ணுது? அவங்களோட முழு நோக்கமே இப்ப தலைகீழா மாறிடுச்சு. முன்னாடி எப்படியாவது சப்ஸ்கிரைபர்ஸ பிடிக்கணும்னு ஓடுனாங்க. இப்போ அந்த சப்ஸ்கிரைபர்ஸ் கிட்ட இருந்து எப்படி லாபம் பார்க்கணும்னு யோசிக்கிறாங்க. இங்க தான் ஒரு பெரிய கேம் சேஞ்ச் நடந்திருக்கு. முன்னாடி அவங்களோட மந்திரம் growth is king, அதாவது எவ்வளவு பேர் சப்ஸ்கிரைப் பண்றாங்கங்கிறது தான் கணக்கு. அதனால விலைய கம்மியா வச்சு கண்டென்ட்டுக்கு கோடிக்கணக்கில் செலவு பண்ணாங்க. ஆனா இப்போ மந்திரம் மாறிடுச்சு, ப்ராஃபிட் is king. Investors எல்லாம் சப்ஸ்கிரைபர்ஸ் ஓகே, ஆனா எவ்வளவு லாபம் வருதுன்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால மொத்த ஆட்டமே மாறிப்போச்சு. இதோட விளைவுகளை தான் இப்ப நாம அனுபவிச்சுட்டு இருக்கோம். மாசா மாசம் திடீர்னு விலை ஏறுது. பாஸ்வேர்ட் ஷேரிங் பண்ணா உங்க அக்கவுண்ட் பிளாக் செய்யப்படும்னு மெசேஜ் வருது. அட, நாம ஆசையா பார்த்துட்டு இருந்த பெரிய பட்ஜெட் ஷோக்களை கூட இரக்கமே இல்லாம அடுத்த சீசன் வராதுன்னு ஒரே வார்த்தையில கேன்சல் பண்ணிடுறாங்க. இது எல்லாமே அந்த லாபங்கிற ஒத்த வார்த்தைக்காக தான்.
இந்த சிக்கலை சமாளிக்கவும் நம்மள மாதிரி ஆட்களை கைவிட்டு போகாம பாத்துக்கவும் இந்த கம்பெனிங்க ரெண்டு பழைய ஐடியாவை தூசி தட்டி எடுத்திருக்காங்க. ஒன்னு விளம்பரம், இன்னொன்னு பண்டில். ஆமா, நீங்க சரியாதான் கேட்டீங்க. பழைய கதை திரும்ப ஆரம்பிக்குது.
முதல்ல விளம்பரம். இதுல ரெண்டு விதம் இருக்கு. ஒன்னு AVOD, அதாவது நீங்க காசு கொஞ்சம் கம்மியா கட்டுவீங்க, ஆனா நடுவுல விளம்பரம் வரும். இப்போ நெட்ஃபிளிக்ஸ், ஹாட்ஸ்டார்லலாம் இந்த ஆப்ஷன் இருக்கு இல்லையா, அதுதான் இது. இன்னொன்னு ஃபாஸ்ட். இது சுத்தமா ஃப்ரீ, ஆனா நம்ம பழைய டிவி மாதிரி சேனல் ஓடிட்டே இருக்கும் விளம்பரத்தோட. ப்ளூட்டோ டிவி மாதிரி ஆப்ஸ்ல நீங்க எதுவும் தேட வேண்டாம், சும்மா ஆன் பண்ணா போதும், அதுவா ஏதாவது ஓடிட்டே இருக்கும்.
ரெண்டாவது தீர்வு தான் ரொம்பவே சுவாரஸ்யமானது. நாம எதை வேண்டான்னு சொல்லி ஓடி வந்தோமோ அதே சிஸ்டம்க்கு இப்ப திரும்ப போயிட்டு இருக்கோம். அதாவது எல்லாத்தையும் ஒன்னா சேர்க்கறது, the great ரீபண்ட்லிங்.
இந்தியாவுல இந்த வேலையை ஜியோவும் ஏர்டெலும் முன்னாடி நின்னு செய்றாங்க. இனிமே நீங்க நெட்ஃபிளிக்ஸ், டிஸ்னி பிளஸ், சோனி லிவ்க்கெல்லாம் தனித்தனியா காசு கட்ட வேண்டாம். உங்க ஃபைபர் பிளான்லயோ இல்ல போஸ்ட்பெய்ட் பிளான்லயோ இது எல்லாமே சேர்ந்து ஒரே பில்லா வந்துடும்.
ரொம்ப முக்கியமான பாயிண்ட் இதுதான், நல்லா கவனிங்க. உங்க இன்டர்நெட் ப்ரொவைடர் தான் இனிமே உங்க புது கேபிள் ஆபரேட்டர். நாம கேபிள் கட்டை அறுத்துட்டு சுதந்திரமா இருக்கலாம்னு நினைச்சோம். ஆனா இப்போ அதே இன்டர்நெட் கேபிள் வழியா எல்லாமே திரும்பவும் ஒரு பண்டிலா நம்ம வீட்டுக்குள்ள வருது.
சரி, இந்த மொத்த ஆட்டத்திலையும் கடைசியில ஜெயிக்க போறது யாரு? நாமளா இல்ல இந்த பெரிய பெரிய கம்பெனிகளா? சொல்லப்போனா நாம ஒரு முழு வட்டம் அடிச்சு ஆரம்பிச்ச இடத்துக்கே திரும்ப வந்து நிக்கிற மாதிரி இருக்கு.
இதோட சாராம்சம் இதுதாங்க. அதிக ஆப்ஷன்ஸ், அதிக செலவு, அதிக குழப்பம்னு நாம கேபிள் கனெக்ஷனை வெறுத்து கட் பண்ணோம். ஆனா இப்போ அதே பண்டில் சிஸ்டம் டிஜிட்டல் கேபிள் டிவிங்கிற புது பேர்ல நம்ம முன்னாடி வந்து நிக்குது. வரலாறு திரும்ப வருதுன்னு சும்மாவா சொன்னாங்க? கடைசியா ஒரே ஒரு கேள்வி. இந்த ஸ்ட்ரீமிங் வார்ல ஜெயிக்க போறது யாரு? பெஸ்டான கண்டென்ட் கொடுக்கறவங்களா? இல்லவே இல்ல. யாரு நம்மள பில் கட்டுறத பத்தியே யோசிக்க வைக்காம எல்லாத்தையும் ரொம்ப சுலபமா ஒரே இடத்துல கொடுக்கறாங்களோ அவங்க தான் ஜெயிக்க போறாங்க. இது கண்டென்ட்டை பத்தின போர் இல்ல, இது வசதியை பத்தின போர். இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?